இவ்வளோ நாள் நான் பீஸ் போட்டு தானே பார்த்துருக்கீங்க, என்னோட customer பீஸ் போட்டு பார்த்ததில்லை இல்லையா? 2 கிலோ ப்ரௌனி சடனாக நம்ம கடையில் வந்து வாங்குறவங்க வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. காலையில் தான் வந்து பேக் பண்ணியிருந்தோம். நான் எல்லாமே பேக் பண்ணி வச்சிட்டேன். எல்லாத்தையும் பேக்கிங்லேருந்து பிரித்து இப்போ நான் இதை பீஸ் போட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க வந்து பீஸ் போடாமல் கேட்டாங்க. வீட்டில் போய் நாங்களே பீஸ் போட்டு பேக் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வேணும்னாங்க. ஆஃப் கேஜியில் 12 பீஸ் வர மாதிரி கேட்டிருந்தாங்களா. அது வந்து எப்படி போடுறது, ரொம்ப குட்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு 6லேருந்து 7 பீஸ் தான் வரும்னு சொல்லியிருந்தேன். அதனால் நீங்கள் அப்படியே கொடுத்துருங்க, நாங்களே பீஸ் போட்டுக்கிறோன்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே பேக் பண்ணி வச்சுட்டேன். வீட்லேயே வந்து வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் டைம் ஆகும் இல்லைங்களா, அவங்க வீட்டில் போய் பீஸ் போட்டு எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் போய் கொடுக்கணும். அதனால எல்லாரும் சேர்ந்து வீட்லேயே உட்காந்து பீஸ் போடுற மாதிரி வந்துருச்சு. நான் அவங்க முன்னாடி சொல்லியிருந்தா அவங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் நம்மளே பீஸ் போட்டு வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க நிறைய பீஸ் வர மாதிரி அழகாக வந்து போட்டிருந்தாங்க. அதே அளவு வச்சு நாங்கள் இன்னொன்று வந்து ஆஃப் கேஜி வந்து போட்டிருந்தோம். நம்ம வந்து ஒரு 8 பீஸ் போடலாங்க ஆஃப் கேஜியில், கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கும். அவங்க சின்னதாகவும் போட்டிருந்தாங்க. ஈக்குவலாக போட்டதுனால ஒரு 12 பீஸ் கிட்டே வந்துச்சு ஆஃப் கேஜியில். பாக்ஸ் மட்டும் நம்ம வீட்டில் இல்லை, அவங்களே போய் வாங்கிட்டு வந்தாங்க. லொக்கேஷன்லாம் என் வீட்டுக்கார் ஃபோன் பண்ணி சொல்லி அப்படியே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாத்தையும் வந்து பேக் பண்ண கரெக்டாக ஒரு 30 பீஸ்க்கு மேலே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆஃப் கேஜி மட்டும் பீஸ் போடாமல் வந்து கேட்டிருந்தாங்க, அது பர்த்டேக்கு வெட்டுறதுக்காக. அதையுமே அப்படியே வந்து கொடுத்தாச்சு. இவ்வளோ தூரம் நம்ம வீட்டில் வந்து அவங்களே வந்து பீஸ் போடுற மாதிரி ஆயிடுச்சு. காம்ப்ளிமெண்ட்டாக எதனா கொடுக்கணும்னு நினச்சேன். டீ கேக்குமே வந்து ஆஃப் கேஜி அவங்களுக்கு கொடுத்தேன்.